நாம இப்போ நேர்காணல்ல யாரை சந்திக்க போறோம்? இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. தமிழ்நாடு அரசிலும் ஒன்றிய அரசின் அனைத்திந்திய வானொலியிலும் சிங்கப்பூர் ஒலிபரப்பு கழகத்திலும் பணியாற்றியவர். தமிழர் பேரவையின் சிங்கைச்சுடர் இதழின் ஒற்றை ஆசிரியராக பணியாற்றியவர். சிங்கப்பூர் கவிமாலையின் நிறுவனர், மக்கள் மனம் இதழின் நிறுவனர் ஆசிரியர். இப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனாலும் இன்னும் ஒரே ஒரு க்ளூ மட்டும் தரேன். தமிழ்தான் தமிழரின் முகவரி என்ற முழக்க வரியை உருவாக்கியவர். வேற யாரும் இல்ல, கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள். வணக்கம் ஐயா. திருக்குறள் என்ற அந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு மனதுக்கு என்ன தோணுது?
வணக்கம். நல்ல கேள்வி. அன்றாடம் கையில திருக்குறளை வைத்துக் கொண்டிருந்தாலும், திருக்குறளை பற்றி என்ன நினைக்கிறோம் என்ற கேள்வி அருமையான கேள்வி. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, வள்ளுவர் 2 அடியில சொல்லிட்டு போயிட்டாரு. எல்லா குறள்கள், எல்லா கருத்துக்களையும். ஆனா ஒவ்வொரு கருத்துமே, ஒவ்வொரு குறளுக்குமே ஒரு 100 பக்கம் எழுதணும். சான்றுகளோட, சாட்சிகளோட எழுதி, அதற்கு கீழ இந்த கவிதைய இந்த திருக்குறளை இடம்பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா, அவரு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை எல்லாரும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா, அதுக்கு பின்புலமா அமைந்த காட்சிகள், சாட்சிகள், நிலவு நிகழ்ச்சிகள் இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்ல. அப்படி பார்க்கணும். இப்ப ஆங்கில புத்தகங்கள் குறிப்பா நான் சொல்ல இந்த திருக்குறள்ன்னு சொல்ல வரும்போது நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அண்மையில இந்த ஆங்கில புத்தகங்கள், தன்முனைப்பு புத்தகங்கள்லாம் நெறைய நான் படிப்பேன் எப்போதுமே. நாவல் படிக்கிறத விட எனக்கு தன்முனைப்பு கட்டுரைகள் தான் படிப்பேன். Born to win, nothing is impossible, இது மாரி நார்மன் வின்சென்ட் பீல் எழுதின புத்தகங்கள்லாம் நெறைய படிச்சிருக்கேன். இப்ப அண்மையில நெறைய வெளியீடு வருது. ஜப்பான்ல இருந்தெல்லாம் நூல் வருது. படிச்சு முடிச்சுட்டு என்னுடைய கருத்து என்னன்னா, கீழ ஒரு திருக்குறள்ல முடிஞ்சிருது. அந்த நூல் ஒரு திருக்குறளுக்கு தான் இவ்வளவும் எழுதியிருக்கிறாங்கங்கிறத நான் கண்ட முடிவு. ஏன்னா, அப்படி இருக்குது. அவங்க வாழ்க்கை பிரச்சனை, சிக்கல் எல்லாம் அந்த நூல்ல சொல்றாங்க. அதையெல்லாம் நம்ம ஆளு 1¼ அடியில சொல்லிட்டாரு என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு இன்றைக்கு வெளிவருகிற நிர்வாகமானாலும் சரி, தன்முனைப்பானாலும் சரி, வழிகாட்டுகின்ற எந்த நூலும் படித்து முடித்ததற்கு பிறகு அது 1, 2 திருக்குறளில் முடிவதுதான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கு பிடித்தமான திருக்குறள் எது? என்ன காரணம் அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மிக்க மகிழ்ச்சி. இதுவும் எனக்கு ரொம்ப பிடித்தமான கேள்வி. அண்மையில இதத்தான் நான் எல்லார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டு வர்றேன் பொதுவா. ஏன் அப்படின்னா, அந்த திருக்குறளோட முடிந்து விடக்கூடாது. ஒப்பிக்கிறது, பேசுறது, விரிவுரையாற்றுவது இதோடு முடிந்து விடக்கூடாது. ஆனா ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு பெரிய வழிகாட்டுதல் உள்ள இருக்கு. அப்படி என்ன ரொம்ப பிடித்தமான ஒரு குறள் எதுன்னா, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராகப் பெறின். இந்த ஒண்ணு போதும் மக்கள் வழிகாட்டுவதற்கு, உயர்வதற்கு, முன்னேறுவதற்கு. வீட்டுல உட்கார்ந்துகிட்டு விழித்து எழுந்தவுடன் ஒரு உறுதியோட செயல்பாட்டோட நாம் செயல்படுவோமேயானால் நாம் நினைத்ததை அடைய முடியும் என்பதுதான் செய்தி. இதை விட்டுவிட்டுத்தான் நாம் எதையோ நம்பி, எங்கேயோ நம்பி எந்தெந்த இடத்திற்கோ சென்று விடுகிறோம். எங்கே நாம் சென்றாலும் அங்கே வேண்டிக் கொள்கிறோம், எனக்கு இது வேணும், இதை நான் அடைய வேண்டும் என்று. ஆனால் யாரும் நாம் வேண்டியதை கொடுக்க போவதில்லை. நாம் எண்ணினால்தான் அது நமக்கு கிட்டும் என்ற இந்த குறள் எனக்கு பிடிக்கும். அதற்கு சரியான ஒரு சான்று ஒன்று சொல்ல வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி அவர்கள் அவர்களுடைய அலுவலகத்தில் இருக்கிற போது நம்ம வழக்கமாக அந்த விடுமுறை நாட்களில் மாணவர்கள் அதிபர் மாளிகை சுற்றி பார்ப்பது, இப்போ வழக்கத்துல மாணவர்கள் எல்லாம் சுற்றி பார்க்க செல்கிறார்கள் அதிபர் மாளிகைக்கு, வெள்ளை மாளிகைக்கு. அங்கே ஜான் எஃப் கென்னடி இருக்கிறார். அவரை சுற்றி மாணவர்கள் எல்லாம் அந்த வெள்ளை மாளிகையை சுற்றி பார்க்கிற போது ஒரு மாணவனை பார்த்து ஜான் எஃப் கென்னடி கன்னத்திலே கை வைத்து, நீ என்னவாக விரும்புகிறாய் எதிர்காலத்தில் என்று அவர் கேட்கிறார் அந்த மாணவனை. அந்த மாணவன் சொல்கிறான், உங்கள் இடத்துக்கு வருவதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொல்கிறான். சொன்னபடியே அந்த இடத்திற்கு வந்து விடுகிறான். இங்கே எது அவன் வருவதற்கு காரணமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் அவன் எண்ணம், அவனுடைய திண்ணிய எண்ணம் தான் அவனை அந்த இடத்திற்கு கொண்டு வந்தது. அவன் என்று சொல்லக்கூடாது, அவர் யார் என்றால் பில் கிளின்டன். பில் கிளின்டன் மாணவராக இருக்கிற போது ஜான் எஃப் கென்னடி அவர்களை சந்திக்கிற போது ஜான் எஃப் கென்னடி அவரை பார்த்து கேட்ட கேள்விக்கு பதில்தான் உங்கள் இடத்திற்கு வருவேன் என்று சொன்னது. சொன்னபடியே வந்தார் பில் கிளின்டன். இதுதான் நமக்கு எடுத்துக்காட்டு. அவர் எந்த இடத்திற்கு, எந்த திருத்தலத்திற்கும் போகவில்லை, எந்த தெய்வத்தையும் வணங்கவில்லை. அவர் அவரை நம்பினார், எண்ணினார், அந்த இடத்திற்கு அவர் வந்தார் என்கிற செய்தி இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது ஆசை. இந்த எண்ணம் நீங்க எங்கிருந்தாலும் செய்யலாம். ஆனா இதை விட்டுட்டு நம்ம எதையோ நம்புறோம் என்பதுதான் ஒரு செய்தி. அடுத்த குறள் எனக்கு ரொம்ப பிடித்த குறள் வந்து நம்முடைய சிங்கப்பூர் தந்தை லீ குவான் you அவர்களை பற்றி நான் சிந்திக்கிற போது அல்லது திருக்குறளை படிக்கிற போது அவர்தான் நினைவுக்கு வருகிறார். அவருடைய செயல், அதுல 2 குறள் எனக்கு பிடித்தது. மடியை மடியா ஒழுகல், குடியை குடியாக வேண்டுபவர். அதாவது இந்த குடிமக்கள், நம்முடைய அவர் ஆளுகிற அந்த குடிமக்கள் எல்லாம் நல்ல குடிமக்களாக, உயர்ந்த குடிமக்களாக, வசதியுடைய குடிமக்களாக வாழ வேண்டும் என்று ஒரு தலைவன் விரும்பினால் அவனிடம் இருக்கக்கூடாதது சோம்பல்.
மடியை மடியாக ஒழுகு சோம்பலை அவர் தவிர்க்க வேண்டும். அப்படி சோம்பலை தவிர்த்து உழைத்தவர் லீ குவான் you அவர்கள். அப்படி உழைத்ததால் தான் அவருடைய குடிமக்கள் இன்றைக்கு உயர்ந்த நிலையில் வாழ்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. அவரை பற்றி பேசுகிற போதும் அவர் எங்கே திருக்குறள் படித்தார் என்கிற வியப்பும் எனக்கு வந்தது. காரணம், அவர் சுறுசுறுப்பாகவும் சோம்பலின்றியும் இந்த நாட்டிற்காக உழைத்தார். இந்த நாட்டு மக்கள் உயர வேண்டும் என்று நினைத்தார். அவர் சோம்பல் இன்மை அதற்கு காரணமாக அமைந்தது என்பது கருத்து. இன்னும் ஒரு குறள் அவருக்கு பொருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் குறளை படித்தவுடன் யாரை வைத்து பார்ப்பது? குறளை பொருளை மட்டும் உணர்ந்து கொண்டு இருந்து விடுவதா? அதுக்கு சாட்சி இல்லையா என்று நான் தேடுகிற போது அடுத்த குறள், இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். அதாவது துன்பங்கள் அனைத்திலும் பெரிய கொடிய துன்பம் எதுன்னா வேற்றுமை பார்ப்பது, வேற்றுமை பாராட்டுவது, வேற்றுமையை விரிவாக்குவது. இன்றைக்கு உலகமெல்லாம் இந்த வேற்றுமையினால்தான் அமைதியின்றி இருக்கிறது. எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் வேற்றுமை, வெளியேறுகிறார்கள், வாழ முடியவில்லை, அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த சிக்கலெல்லாம் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் வேற்றுமை பாராட்டுகிற அந்த இகழ் என்கிற அந்த குணம். அந்த குணம் இல்லாத காரணத்தினால்தான் சிங்கப்பூரில் முன்னாள் சிங்கப்பூர் தந்தை லீ குவான் you அவர்கள் அதை அறவே ஒழித்து விடுகிறார். இகழ் நான்கு இனம், இனம், மெரிட், இதுதான் நம்ம நாட்டுக்கு தேவை என்கிறாரே ஒழிய இனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அந்த குறளும் எனக்கு மிகவும் பிடித்தமான குறள். இன்றைக்கு இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் துன்பமாக கருதுகிற அந்த வேற்றுமையை நாம் அகற்ற வேண்டும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் என்கிற ஒரு குறள். அடுத்த ஒரு குறள் சாதாரணமா சொல்லுவேன். டிராபிக் லைட்ல நிப்பேன். எந்த பக்கம் போறதுன்னு நிற்கும் போது எங்க கிரீன் லைட்னு கேட்குதோ அதுல போயிட்டே இருப்பேன். நிக்க கூடாது, ஒரு இடத்துல தேங்கி விட்டுறக்கூடாது, எங்க முடியுமோ அதன் வழியாக நாம் செயல்பட வேண்டும் என்று நான் எண்ணுகிற போது எனக்கு கிடைத்த குறள், ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே, ஒல்லார் செல்லும் வாய் நோக்கி செயல். அதாவது முடியல, எங்க முடியுதோ அங்க நாம் செயல்களை செய்யணும். ஏன் இல்லைன்னா இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல மாத்திக்கணும். என்ன முடியுமோ அதுல செயல்படணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதாவது இயலும் இடத்தில் எல்லாம் செயலை செய்தல் வேண்டும். நமக்கு திட்டமிட்டு இருக்கிறோம், வசதி சூழல் சரியா இருக்கு, செய்யறோம். செய்ய முடியல, இந்த சூழல் இல்லைன்னா என்ன வாய்ப்பு இருக்குதோ அதை நாம் கடைபிடித்து அதிலிருந்து செயலை தொடங்க வேண்டும். அதுக்கு நான் ரொம்ப எளிமையான சொல்றது அந்த டிராபிக் லைட் தான். இந்த லைட்ல போகணும்னு நிக்கிறோம், இன்னொரு லைட் ஓப்பன் ஆகுது, நிக்காம அதுல போய் அப்படி வருவோம். நின்னுகிட்டு நேரத்தை வீணாக்க கூடாது என்பதற்கு இந்த குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள்.
அடுத்தது பொய்மையும், வள்ளுவர் பொய் சொல்ல சொன்னது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இடம், பொருள், எல்லாருமே ஒழுக்கமா இருக்கணும், எல்லாருமே நேர்மையா பேசணும், எல்லாமே வாய்மையா பேசணும். இப்படி சொல்றதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வள்ளுவர் அப்படி சொல்ல, பொய்மையும் பொய்யும் சொல்லலாம், ஒரு நன்மை கிடைக்குமேயானால், அதனால் நன்மை விளையுமேயானால். ஏனால் அந்த குறளும் எனக்கு ரொம்ப பிடித்த குறள். அதே போல உலகத்தில் எந்த ஞானியும், எந்த தத்துவ ஞானியும், எந்த இறை தூதனும் சொல்லாத ஒரு செய்தி, நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி. இந்த குறள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீரினால்தான் இன்னைக்கு இது உலக வாழ்க்கையே இருக்கு. அதனாலதான் மக்கள் ஒழுக்கமுடைய வாழ்க்கை வாழ முடிகிறது. வானின்றி, மழை இல்லைன்னா முடியாது. இதை யாரு எந்த தத்துவ ஞானியும் ஒதுக்கல, இறை தூதர்கள் பேசல, வள்ளுவர் மட்டும்தான் பேசியிருக்கிறார். அந்த வகையில் இந்த குறள்கள் எல்லாம் என் வாழ்க்கையோடு பயன்பாடு உடையதாக இருப்பதால், நெருக்கமாக இருப்பதால் இந்த குறள்களைத்தான் எனக்கு பிடித்தமான குறள் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
உங்களுடைய சிறுகதை, கவிதை போன்றவற்றில திருக்குறளுடைய தாக்கம் இருந்திருக்கா? நீங்க வந்து இன்பத்துப்பால் குறித்து கவிதை நூல் வெளியிட்டதை பத்தியும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீண்ட நெடிய விளக்கம் தர்றது ஏன்னா அது இதுதான் அந்த அந்த நூல் இதுதான் காதல் வங்கி. காதல் வங்கிங்கிறது தான் அந்த நூலு. அது வந்து இன்பத்து பாலை நான் வந்து அதுல இருக்கிற புதுமை, நவீனம் அதையெல்லாம் படிச்சு பார்க்குறப்போ இதை அப்படியே நம்ம புதுக்கவிதை ஆக்கணும், கவிதையில கொண்டு வரணும்னு நான் விரும்பினேன். அந்த அடிப்படையில தான் காதல் வங்கி என்கிற அந்த இன்பத்து பாலையே நான் தொகுத்து ஆக்கியிருக்கிறேன். அதுல பல்வேறு நான் குறித்து வைத்துக் கொள்ளவில்லை. அதாவது வள்ளுவர் வந்து மிக நவீன சிந்தனையாளர். தீ யாங்கு பெற்றால் என்பார். அதாவது கிட்ட வந்தா குளிருது, எட்டி போனா சுடுது. அப்படி ஒரு தீ இந்த பெண்ணிடம் இருக்கிறது என்கிற நுட்பத்தை இன்று யாரும் எவனும் சொல்லவில்லை. இதுவரைக்கும் எந்த இலக்கியத்திலும் இல்லை. இது மாதிரி நுட்பமான அந்த அந்த இன்பத்துப்பால் செய்திகள் நிறைய இருக்கிற காரணத்தால் அது அது தொகுப்பாகவே இருக்கிறதுனால நான் வந்து அது விரிவாகவும் சொல்ல முடியாது. நிறைய இருக்கு. ஒவ்வொரு இடமும் என்னை கவர்ந்ததனால்தான் இதை அத்தியாயத்தையே நம்ம கவிதையாக்கி விடுவோம் என்று நான் முடிவெடுத்தேன். அதனாலதான் இப்பொழுது அதை விரிவாக சொல்வதை விட அது வாங்கி படித்து உணர வேண்டிய ஒன்று. காதலிக்க சொல்லும் வள்ளுவர் என்று அது இன்னொரு தலைப்பு. காதலிக்க சொல்லுகிற போதே அதில் என்னென்ன நுட்பம் இருக்கிறது, அதில் என்னென்ன முக்கியமான செய்திகள் இருக்கிறது என்பது அது ஒரு கிடங்கு. இது வந்து மனித வாழ்வுக்கான கிடங்கு அது. ஆனா நான் வங்கின்னு சொல்லிட்டேன். நான் திருமண வீட்டில் மணமக்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதே இந்த நூல்தான். அவர்களிடம் நான் எழுதி சொல்வது என்னவென்றால், இந்த வங்கியில் கடன் வாங்குங்கள், வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்கள் என்று சொல்வேன். இந்த வங்கி, அதாவது காதல் வங்கி. இதை படிக்கிற போது அதனுடைய நுட்பம், உறவு, நட்பு எப்படி விட்டு கொடுக்க வேண்டும், எப்படி ஒருவர் ஒருவரை மதிக்க வேண்டும், எது இன்பம் என்கிற செய்தியெல்லாம் வள்ளுவர் கூட்டி பெருக்கி ரொம்ப அழகாக சொல்கிறார். இன்பத்தை பெருக்குவதற்கு வழி சொல்கிறார். பிணை, அதாவது முரண்பாடு ஏற்பட்டு விட்டால் சேர்வதற்கு வழி சொல்கிறார். பிரிந்தாலும் திருப்பி கூடுகிற போது அளவிலா இன்பத்தை அடைய முடியும் என்று வழிகாட்டுகிறார். இப்படி எண்ணற்ற செய்திகள் வாழ்க்கை வாழ்வதற்கு கிடைக்கின்ற அது இன்ப வாழ்க்கை வாழ்க்கை கிடைப்பதனால் நான் காதல் வங்கி என்று பெயர் கொடுத்து அந்த நூலை எழுதினேன். அதற்கு பிறகு நிறைய என்னுடைய படைப்புகளில் வள்ளுவன் வராமல் இருந்ததே இல்லை. வள்ளுவனை வசீகரா என்று ஒரு கவிதை எழுதி அழைத்திருக்கிறேன். அது வேண்டுமானால் இப்பொழுது படித்து காட்டுகிறேன். வள்ளுவனை நான் அழைத்தது வசீகரா என்று அழைத்திருக்கிறேன். எப்படி அவனை வசீகரா என்று அழைப்பதற்கு காரணத்தையும் இப்பொழுது கவிதையாகவே தருகிறேன். வசீகரா, வள்ளுவரை பார்த்து, வசீகரா, பலாச்சுளை இதழ்களில் பதித்த கண்கள் பசி தீர்ந்து மீளவே இல்லை. என் கண்களை எனக்கு கொடு காதலா, உன் பாதாதி கேசம் படிக்க வேண்டும். ஆண்டுகள் ஆயிரமாய் கடந்தும் சொல்லில் வாலிப வனப்பு குறையா வசீகரா. இன்றைக்கு 2000 ஆண்டுகள் தாண்டி வள்ளுவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றால் அதில் வனப்பு. ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் கடந்தும் சொல்லில் வாலிப வனப்பு குறையா வசீகரா. கடற்கரை போகாமல், பூங்காவில் திரியாமல், மேனி தழுவாமல், நாணம் விளையாமல், நாளும் காதல் தீ வளர்க்கும் நவரசா. அந்த வசீகர வள்ளுவனை இந்த காதல் வங்கி எழுதியதை வைத்து சொல்கிற போது இங்கே என்னை அறியாமல் வந்து விழுகிற வார்த்தை நவரசா. காதலுக்கு கடற்கரை போக வேண்டாம், பூங்காவில் திரிய வேண்டாம், மேனி தழுவ வேண்டாம், நாணம் விளையாமல் நாளும் காதல் தீ வளர்க்கும் நவரசா. வேதம் அழித்து வேடம் பழித்த முற்போக்கு மூலவா. இப்பொழுது வள்ளுவனை மூலவா என்கிறேன். வேதம் அழித்து வேடம் பழித்த முற்போக்கு மூலவா. தாய்ப்பால் தாய்ப்பால் என்னை தடம் பதிக்க வைத்தாலும் வாழ்க்கை வடம் பிடிக்க வைத்தது முப்பால் அல்லவா.
சத்தமும் முத்தமும் இன்றி, சத்தமும் முத்தமும் இன்றி முத்துக்களை நித்தமும் கோக்கிறேன். வள்ளுவன் வழியில் இருந்து சத்தமும் முத்தமும் இன்றி முத்துக்களை நித்தமும் கோக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் தாஜ்மஹாலைத்தான் படிக்கிறேன், உன் தாஜ்மஹாலைத்தான் படிக்கிறேன். நம் சாகா காதலுக்கு அதுதானே சாட்சி. நான் வள்ளுவனை காதலிக்கிறேன், அதனால்தான் வசீகரா நம் சாகா காதலுக்கு அதுதானே சாட்சி என்பது இந்த குறள், இந்த கவிதை. என்ன ஒரு கவிதை! ஒரு கவிதை எப்படின்னா, யாகாவாராயினும் நாகாக்க. அதை விட யார் இறைவன்? வள்ளுவன் எவ்வளவு தெளிவா வழிகாட்டுறான். அந்த கடவுள் வாழ்த்தெல்லாம் இருக்கட்டும், ஆனா அதெல்லாம் இருக்கிறத பத்தி தவறு இல்லை. ஆனா யார் இறைவன்? நீரின்றி அமையாது உலகு என்று சொன்னேனே, அது ஒரு வார்த்தை அல்ல. இன்னொரு மேடையிலும் விரிவாக சொன்னேன். மூன்று வகையான நீர் என்பதையும் வள்ளுவன் தான் சொல்லியிருக்கிறான். அந்த குறள் இப்பொழுது கையில் இல்லை, அதை தேடி படிக்க வேண்டும். மூன்று வகையான நீர், நீரின்றி அமையாதுன்னு சொன்னா அதிலே மூன்று வகையான நீர். இப்படி சொன்னவன் வள்ளுவன் மட்டும்தான். நீர்தான் யார் இறைவன்? ஒரு கேள்வியை வைக்கிறேன், தர்க்கமா வைக்கிறேன். யார் நம்மை காப்பாற்றுகிறார்? யாரை அணுகினால் நாம் வாழ முடியும்? யாரால் நாம் வாழ்கிறோம் என்பதை முன்னிறுத்துகிற ஒரு கவிதை நீதான். தலைப்பு இன்வெர்டட் கமாவில் இரு போட்டிருப்பேன். நீர்தான். எப்போதும் எங்களோடு இருப்பது நீயா இறைவனா? கேட்டு பாருங்க, காலையிலேருந்து இரவு முழுவதும் நம்மோடு இருப்பது இறைவனா, நீயா இறைவனா? எப்போதும் எங்களுக்கு தேவை நீயா இறைவனா? திருப்பி, எங்களை வாழ வைப்பது நீயா இறைவனா? திருப்பி கேட்கிறேன். இறைவன் மீது எனக்கு கோபம்லாம் கிடையாது, ரொம்ப பிராக்டிக்கலா பேசுறேன், அனுபவ ரீதியா சொல்றேன். நாம் வடித்த சிலை, நாம் வரைந்த ஓவியம், நாம் எழுதிய மந்திரம், இவைதான் இன்றைக்கு உலவிக் கொண்டிருக்கிறது. மனிதன் படைத்ததை மனிதன் வணங்குகிறான் என்பது செய்தி. அதுக்காக தான் இந்த கவிதை. எப்போதும் எங்களோடு இருப்பது நீயா இறைவனா? எப்போதும் எங்களுக்கு தேவை நீயா இறைவனா? எங்களை வாழ வைப்பது நீயா இறைவனா? எங்களை இயக்குவதும் எங்களுக்காக இயங்குவதும் நீயா இறைவனா? உணவுக்கும் தொழிலுக்கும் உறுதுணை, உணவுக்கும் தொழிலுக்கும் உறுதுணை நீயா இறைவனா? உலகு தொழ வேண்டியது உன்னையா இறைவனையா? இந்த உலகு தொழ வேண்டியது உன்னையா இறைவனையா? நீ இன்றி தெய்வம் உண்டா? நீ இன்றி தெய்வம் உண்டா? தேவையா? ஐயமில்லை, ஐயமில்லை. ஐயன் சொன்னதையே நான் சொல்கிறேன். நீதான் நீதான், நீர்தான் நீர்தான். இது நீரின்றி அமையாது உலகு என்கிற ஒரு சொல்லுக்கு விளக்கமாக அமைந்த ஒரு கவிதை. இன்னொன்று, யாகாவாராயினும் நாகாக்க. கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரும் சொல்லுவோம். கடைபிடிக்கிறவங்க இருக்கிறாங்களா வாழ்க்கையில? இந்த வர்ற உண்டா என்று பார்த்தா குறளை எடுத்து காட்டுகிறோம், பேசுகிறோம், கைத்தட்டல் வாங்குகிறோம், எல்லாம் சரி. வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறோமா என்பதற்கு நான் ஒரு கவிதை என்றைக்கோ எழுதியிருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் சொல்லுகிற போது அதை எடுத்து படிக்கிற ஒரு வாய்ப்பு. இது ஒரு தொலைக்காட்சியில் வருகிற செய்தி. அதாவது விலங்குகளை பற்றிய காட்சிகள் பார்க்கிறோம் இல்லையா? நரி, சிறுத்தை இவைகளெல்லாம் வருகிற போது அதை பார்க்கிற போது நான் வரைந்த ஒரு கவிதை. ஒரே ஒரு சொல்லுக்காக, வள்ளுவனுடைய சொல்லுக்காக இந்த கவிதை போய் முடிகிறது. தொலைக்காட்சி பார்க்கிறேன். காட்சியும் கானமும் தலைப்பு. தொலைக்காட்சி கண் விழித்தது. அதோ சிறுத்தைகளை விரட்டும் தந்திரத்தோடு நரியும் குட்டிகளும். சிறுத்தைகளையும் விரட்டும் தந்திரத்தோடு நரியும் குட்டிகளும். சற்றே நீள்கிறது காட்சி, எப்படி போகிறது? தவஞானி பார்வையில், தவஞானி பாவனையில் குள்ள நரிகள், குள்ள நரி குட்டிகளின் உல்லாச சடுகுடு. இன்னும் சற்று பார்க்கிறேன். காட்டு எருமை கன்றை சிறுத்தை கையகப்படுத்துகையில் கட்டுக்கடங்கா வெள்ளமாய் கோப கொம்புகளால் தூக்கி வீசிய காட்டெருமை. இது ஒரு காட்சி. காட்டு எருமை கன்றை சிறுத்தை கையகப்படுத்துகையில் கட்டுக்கடங்கா வெள்ளமாய் கோப கொம்புகளால் தூக்கி வீசிய காட்டெருமை. கண் திசை மாறும்போது இட்ட முட்டையை குஞ்சுகளாக்கும் கரிசனத்தில் நெருப்பு கோழி. இது ஒரு காட்சி. இட்ட முட்டையை குஞ்சுகளாக்கும் கரிசனத்தில் நெருப்பு கோழி. இந்த பார்வை சற்று நகரும்போது பூ பறித்து தின்னும் அணிலின் அப்பாவி அழகு. பூ பறித்து தின்னும் அணிலின் அப்பாவி அழகு. மான்களுக்கிடையே கொம்பு சண்டை, மோதி மோதி எழும்பும் இடிகள். மான்களுக்கிடையே கொம்பு சண்டை, மோதி மோதி எழும்பும் இடிகள். காம புத்தியில் வாளை சுழற்றி மோக மொழியில் சுற்றி சுற்றி வரும் ஆண்மான். நாலு காலும் ஒரே துள்ளலாய் செல்வந்தர் வீட்டு செல்வத்தில் குதூகலமாய் மான் குட்டிகள். நாலு காலும் ஒரே துள்ளலாய் செல்வந்தர் வீட்டு செல்லத்தில் குதூகலமாய் மான் குட்டிகள். மானின் விழிகளும் விடலைகளும் மனதை கரைத்து கொண்டிருந்த போது, கவனிக்க வேண்டியிருக்கிறது, மானின் விழிகளும் விடலைகளும் மனதை கரைத்து கொண்டிருந்த போது கொட்டாவி விட்டுக்கொண்டு சீட்டா சிறுத்தை.
குட்டி என்றும் பாராது, குட்டி என்றும் பாராது மான் குட்டியை ஓட விரட்டி தன் குட்டிக்கு உணவாக்கும் போது தாய்ப்பாசமே இல்லையா தவித்தது பால் மனசு, தாய்ப்பாசமே இல்லையா தவித்தது பால் மனசு. பக்கமாய் என் மனசருகில் வந்து ஒரு புன்முறுவல் செய்து, ஒரு புன் உருமல், புன்முறுவல்ல, ஒரு புன் உருமல் செய்து தன் முகவரி விலங்கென்றது சீட்டா சிறுத்தை. அதை பார்த்து நான் வருந்தினோடனே அது சொல்லுது, என் பேர் சீட்டா சிறுத்தை. சரி என்று சமாதானம் அடையும் முன் நெருங்கி வந்து நிதானமாய், சரி என்று சமாதானம் அடையும் முன் நெருங்கி வந்து நிதானமாய், சிக்கன் 65ம் தந்தூரி சிக்கனும் மைசூர் மட்டனும் யார் நாக்கிற்கு என்று கேட்டது. அப்படி இல்லை, அப்படி சொல்லிட்டு யாகாவாராயினும் நாகாக்க அலட்சியமாய் அடியெடுத்து வைத்தது சீட்டா சிறுத்தை. இப்படி இன்னும் என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய பார்வையில், என்னுடைய கவிதையில், என்னுடைய படைப்புகளில் வள்ளுவர் நிறைந்திருக்கிறார்.
நீங்க சிங்கையில இருக்கீங்க. நீங்க பல நிகழ்வுகளுக்கு போயிருப்பீங்க. நீங்களே ஏத்து கூட நடத்தியிருப்பீங்க. உங்க மனதுக்கு ரொம்ப நெருக்கமான நிகழ்வு எதையாவது இருந்தா அதை சொல்ல முடியுமா?
சிங்கப்பூரில் நான் முதல் முதலாக சிங்கப்பூர் ஒலிபரப்பு கழகத்திற்கு பணியாற்ற வந்தேன். இந்தியாவிலிருந்து சிங்கப்பூர் ஒலிபரப்பு கழகத்திற்கு 1990இல் ஒளி வழி 4இல் பணியாற்றுவதற்காகத்தான் சிங்கப்பூர் வந்தேன். அதற்கு முன்பு அகில இந்திய வானொலி நிலையம் திருச்சியில் பணியாற்றினேன். விவசாய பிரிவில் பணியாற்றினேன். அங்கே ஒரு எல்லா படைப்புகளும் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு ஒளிபரப்பாளனாக நான் அங்கே இருந்ததில்லை. ஒளிபரப்புக்கு வேண்டியதை தயார் செய்கிற தயாரிப்பாளராக இருந்தேன். உரையாடல், பாட்டு எல்லாம் எழுதுவேன். ஆனால் நான் ஒளிபரப்பியதில்லை. ஆனால் சிங்கப்பூர் ஒலிபரப்பு கழகத்திற்கு வந்துதான் ஒரு நல்ல தமிழில் ஒரு ஒளிபரப்பாளனாக நான் மாறுகிற போது சிங்கப்பூரில் தமிழ் நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா அங்கே இருந்துட்டு வந்தபோது என்ன நடக்கலையாங்கிற அப்படி வரும்போது முதலில் நடந்து திருக்குறள் விழா தான். சிங்கப்பூரில் நடைபெற்ற திருக்குறள் விழா தான் என்னை தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்த திருக்குறள் விழா தான் என்னை கவர்ந்தது, என்னை ஈர்த்தது, எனக்கு தீனியாக அமைந்தது. காரணம், நான் யாரையும் தெரியாது எனக்கு, சிங்கப்பூரையே தெரியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு எங்கே தமிழ் கேட்க வாய்ப்பில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த போது தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகத்தினுடைய திருக்குறள் விழாவில் தான் நான் போய் சென்று ஆசுவாசப்படுத்திக் கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அதற்கு எண்ணற்ற நிகழ்ச்சிகள் சிங்கப்பூரில் ஒவ்வொரு அமைப்பும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதை பற்றி எல்லாமே நல்ல நிகழ்ச்சி தான், அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம். ஆனால் நான் முதல் முதலில் சிங்கப்பூருக்கு வருகிற போது என்னை ஈர்த்தது, நான் தேடுகிற போது கிடைத்தது தமிழ் மொழி பண்பாட்டு கழகம்னு என்னன்னே தெரியாது எனக்கு, யாரு என்னன்னே தெரியாது. தமிழ் நிகழ்ச்சி இல்லையே, பார்க்கலையே அப்படின்னு நினைச்சு போகும்போது போனேன். அப்பொழுது சாலமன் பாப்பையா ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார் திருக்குறள் விழாவுக்கு. ஆழமாக சாலமன் பாப்பையா அவர்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த பட்டிமன்ற பேச்சாளராக வருவதற்கு முன்பு அவர் பேசிக் கொண்டிருந்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றித்தான். அவருடைய பாடல்களை தமிழகம் என்றும் பேசியவர் சாலமன் பாப்பையா. அவர் ஒரு இன்றைக்கு நடக்கிற அந்த பேச்சை இன்னைக்கு எல்லோரும் பட்டிமன்றத்தை வழக்காடு மன்றத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிற மாதிரி அவர் பயன்படுத்தவில்லை. அவர் வந்தார் இங்கே. அவர் திருக்குறள் விழாவுக்கு வருகிற போது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பேசுகிற ஒரு பேராசிரியர் வருகிறார். சரி, பேச்சை கேட்கலாம் என்று போகிற போது அன்றைக்கு அவருடைய பேச்சு ஒரு நகைச்சுவையாக அமைந்து விட்டது. ஒரு நகைச்சுவை ஓட்டத்திலே அமைந்து விட்டது. எனக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்தது. அதற்கு அடுத்த நாள் போத்தோங் பாசீர் சமூக மன்றத்தில் அவருக்கு ஒரு கலந்துரையாடல் வைக்கிற போது அங்கே அவ்வளவு தீவிரமாக பேசினார். அங்கே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி பேசினார். பொதுவாக, ஐயா, நான் நேற்று உங்களுடைய பேச்சில் ஏமாற்றம் அடைந்தேன். இன்றைக்கு நீங்கள் இந்த 10-20 பேரை வைத்துக் கொண்டு பேசுகிற பேச்சை நீங்கள் அன்று பேசியிருக்க வேண்டும், திருவள்ளுவர் விழாவில் பேசியிருக்க வேண்டும் என்று சாலமன் பாப்பையா அவர்களுக்கு நான் சுட்டி காட்டினேன். காரணம், அன்றைக்கு நான் என் எதிர்பார்ப்பை ஐயா நிறைவு செய்யவில்லை அன்றைக்கு. அதுதான் என்னுடைய சிங்கப்பூருடைய தொடக்க நிகழ்ச்சி, என்னை கவர்ந்த நிகழ்ச்சி, என்னை ஈர்த்த நிகழ்ச்சி தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம் அன்று நடத்திய திருக்குறள் விழா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ திருக்குறளை வந்து இளையர்களுக்கு கொண்டு போறதுக்காக பல வடிவங்கள்ல கொடுக்குறாங்க. அதாவது சில பேர் கவிதையா கொடுக்குறாங்க, கதையா கொடுக்குறாங்க, குறும்படமா கொடுக்குறாங்க. இதுல எந்த வடிவத்துல வர்றதை நீங்க விரும்புறீங்க? அதற்கான காரணத்தையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எனக்கு பேச தெரிஞ்சா நான் பேசி காட்டுறேன், கவிதையில பாடி காட்டுறேன். இல்ல, பெரும்பாலும் என்னுடைய பேச்சுக்கு நான் திருக்குறளை பயன்படுத்துகிறேன். என்ன குறை என்றால் பயன்படுத்துகிறேன் ஒழிய என் வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிற வேண்டும் திருக்குறளை. அப்படி நான் சொன்னது போல John F Kennedy, Bill Clinton சொன்னது போல வரலாற்று சாட்சிகளை எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. இதுக்கு பின்னாலே இருப்பது இந்த குறள் என்று சொல்ல வேண்டும். அது நீங்க ஊடகத்தில் எந்த வடிவத்திலே திருக்குறளை பயன்படுத்தினாலும் ஒரு காட்சியை காட்டி, இந்த காட்சி உருவானதற்கும் வெற்றி பெற்றதற்கும் இந்த காட்சியின் உள்ளடக்கமாக இருப்பது இந்த குறள் என்று மாணவர்கள் விளக்குவோமேயானால் அவர்கள் அந்த திருக்குறள், ஓ அப்படியா, இது ஒரு மந்திரம், நமக்கு வழிகாட்டும், நம்மை உயர்த்தும் என்று நினைப்பார்கள். அப்படித்தான் எந்த வடிவத்தில் நீங்க எடுத்துக்கொண்டாலும் ஒரு சாட்சி இருக்க வேண்டும். அந்த சாட்சிக்கு இந்த குறள் தான் காரணம் என்று சொல்லுகிற வகையில் உங்களுடைய படைப்பு அமைய வேண்டும். அது அமைந்தால் மாணவர்கள் இந்த திருக்குறள், ஓ அப்படியா, அந்த திருக்குறள் அங்கே கொண்டு செல்லுமா, அதை நமக்கு கிடைக்குமா, கொடுக்குமா அப்படி என்று அவர்கள் உணர்வார்கள். எந்த குறளை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு காட்சி, நடைமுறை, நடைமுறையிலே நடைபெற்ற சம்பவங்களை தேட வேண்டும். இன்றைக்கு அன்றாடம் செய்திகளை பார்க்கிறோம், செய்தித்தாள்களை பார்க்கிறோம், எத்தனையோ செய்திகள் வருகிறது. ஓ, இது இந்த திருக்குறளை கடைபிடிக்காததால் வந்தது, இந்த செய்தி இந்த திருக்குறளை கடைபிடித்ததால் வந்தது. இப்படி சொல்லுகிற ஒரு முறை வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மாணவர்கிட்ட நான் இனிமே எந்த கல்லூரிக்கு போனாலும் எங்க பேசினாலும் இலக்கியத்திலிருந்து வர்ணனைகளை பேசுவதை காட்டிலும், காட்சிகளை வர்ணிப்பதை காட்டிலும், மாணவர்களே இந்த குறள், இந்த பில், அதே போல அப்ரஹாம் லிங்கன் ஏழை மாணவர், 32 சென்ட் தான் ஒரு நாளைக்கு அவருக்கு சம்பளம், அப்படியெல்லாம் வாழ்ந்தவர். ஆனா அவர் கவிதையிலையும் இதுலையும் ரொம்ப படிப்பில் ரொம்ப தீவிரமா இருந்தார். ஒரு வீட்டுல வேலை செய்யும் போது ஒருவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கிறார், கூலிக்கு வாங்கி படிக்கிறார். வீட்டிலே வைக்கிற போது மழையில் அது பாதித்து விடுகிறது அந்த நூல். இந்த நூலை திருப்பி செலுத்த முடியவில்லை அப்ரஹாம் லிங்கனால். அதற்கு போய் சொல்லுகிறதுக்காக 2 நாள் கூட வேலை செய்கிறார். அந்த அப்ரஹாம் லிங்கன் அந்த நாட்டினுடைய அதிபராக வருகிறார். இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்க ஒரு குறளை நாம் எடுத்து கையாள வேண்டும். அந்த அவர் படித்த நூல் என்ன? வாஷிங்டன், ஜார்ஜ் வாஷிங்டனுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கிறார். படித்தவர் அந்த நிலைக்கு வருகிறார். அப்ரஹாம் லிங்கன் எப்படி வந்தார்? ஜான் எஃப் கென்னடி இடத்திற்கு எப்படி பில் கிளின்டன் வந்தார்? இந்த சாட்சிகளை சொல்லி அதற்கு தகுந்த திருக்குறளை நாம் சொல்லுகிற போது மக்கள் இதைதான் வழி, இப்பொழுது திருக்குறள் தான் நமக்கு வழிகாட்டி, வழிகாட்டி மரங்களாக இருந்து வழிகாட்டுகிறது என்று உணர்வார்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நாங்க கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் ரொம்ப அழகா பொறுமையா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
இந்த நேரத்தில், புத்தாண்டு பிறக்கிற இந்த நேரத்தில், ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அடுத்தடி வைக்க, எதிர்காலத்திற்கு அடுத்த ஒரு என்ன எதிர்பார்ப்புகளோ எடுத்தடி வைக்கிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வருகிற போது ஒரு அரிய வாய்ப்பை திருக்குறள் வழியாக சொல்கிற வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த திருக்குறள் தான் நமக்கு வழிகாட்டி. திருக்குறளை உணர்ந்து கொண்டு நாம் எடுத்தடி வைத்தால் நம்முடைய எதிர்காலம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி அந்த அரிய வாய்ப்பை இந்த புத்தாண்டில் வழங்கிய உங்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை வழங்கி, திருக்குறள் வழி நடப்போம். திருக்குறளை ஒப்பிப்பதோடு இல்லாமல், பேசுவதோடு இல்லாமல் திருக்குறள் வழி நடப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.